இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் நண்பர்களே ரன்கொத்விகாரை. கூடியதாக இருக்கிறது. விகாரைக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில மனைகள் சோழர் காலத்தில் நாங்கள் ஏற்கனவே பார்த்த
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
ஊரான் யூடியூப் தள நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பொலநறுவை காலத்தில் கட்டப்பட்ட அல்லது பொலநறுவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வரலாற்று சின்னங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நிசங்கமல்லனால் 11ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில் கட்டப்பட்ட ரன்கொத்விகாரை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். குறிப்பாக சித்திர மற்றும் வரலாற்று பாடங்களை கற்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த தாதுகோபுரமானது நிசங்கமல்லன் நிர்மாணித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்னர் இந்த தாதுகோபுரத்தினை வடிவமைத்தது பராக்கிரமபாகுவினுடைய மனைவி ரூபாவதி என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய மேற்பகுதியில் பொற்கலசத்தான் நிசங்கமல்லன் வைத்ததாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இது பொற்கலச தாதுகோபுரம் என்று சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு மரபும் காணப்படுகிறது. இந்த தாதுகோபுரத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 200 அடி உயரமுடையது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய விட்டமானது 186 அடி விட்டத்தினை கொண்டதாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் இது நீர்க்குமிழி வடிவ தாதுகோபுரமாகும். இந்த தாதுகோபுரமானது முற்றுமுழுதாக செங்கற்களை பயன்படுத்தி கட்டப்பட்டதாகவும், அதே நேரத்தில் இந்த தாதுகோபுரத்தினை சுற்றி இருக்கக்கூடிய 16 மனைகள் இந்த தாதுகோபுரத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த மனைகளானது சோழர் கால கலைப்பாணிகளை ஒத்ததாக காணப்படுகிறது. குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே பார்த்த அந்த இரண்டாம் இலக்க சிவன் கோயிலினுடைய அந்த கட்டட கலைப்பாணியினை இதில் நான் பார்க்கக்கூடியதாகவும் இருந்தது. இயன்றளவு மிகச் சுருக்கமாக இந்த காணொலியில் நான் முக்கியமான விடயங்களை பகிர்ந்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.